Saai Rao numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம நிறைய சுவாரஸ்யமான பகுதிகளை தொடர்ந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்துக்கிட்டு வரோம். இதுவுமே அப்படிப்பட்ட ஒரு பதிவாக இருக்க போது, குறிப்பாக ஒவ்வொரு பிறந்த தேதியிலும் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு பொருந்தக்கூடிய வேலை அல்லது வியாபாரம் எது அவங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத அவங்க பிறந்த தேதியின் அடிப்படையிலையும் நம்ம வியாபாரம் செய்யலாமா, ஜாப் செய்யலாமா அல்லது எது பொருந்துங்கிறத பற்றி விலாவாரியாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதுமே நம்ம நேயர்களுக்கு சொல்வது, உங்களுடைய பெயர் வந்து முதல்ல உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்தி இருக்கணும். அப்படி பொருந்தாத பட்சத்தில் அது நிறைய விளைவுகளை உண்டு பண்ணும். அதை பற்றிய தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக ஆல்ரெடி நம்ம நேயர்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரேன். முதல் முறை பார்ப்பவர்களுக்காக சொல்கிறேன். உங்களுடைய பிறந்த தேதியும் பேரையும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா, நம்ம saai rao numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோடு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்கள் நேம் பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல் வரைக்கும் மட்டும் நான் இலவச பொது பலன்களாக அனுப்பிச்சி விடுவேன். அப்படி பொருந்தலைன்னா அது என்ன கன்சல்டேஷன் ப்ராசஸ்ஸுங்கிறது அதிலே நான் சொல்லிடுவேன். இது வியாபார பெயருக்குமே பொருந்தும். வியாபாரிகள் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதியோட அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலைங்கிறத சொல்லுவேன். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதி, நேரம், பெயரோடு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அந்த பெயர் பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு 3 நாட்களுக்குள்ளார பதிவு பண்ணி அனுப்புகிறேன். இதை நீங்கள் அனுப்பும்போது saai rao numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பினால் மட்டுமே என்னால் அந்த பதிலை 3 நாட்களுக்குள் உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். குருவுக்குரிய 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எந்த துறையில் நீங்கள் வந்து உத்தியோகமோ அல்லது நீங்கள் வியாபாரத்திற்கோ போகலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் ஞானத்திற்கு அதிபதி அவர். எல்லா விஷயத்தையும் மிக சரியாக அலசி ஆராய்ந்து ஒரு பக்குவமான முடிவை எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த குருவின் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பாங்க. அது ஜோதிட ரீதியாகவோ அல்லது எண்கணித ரீதியாகவோ இந்த மூன்றாம் எண்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சம்மந்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஸோ உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு டீச்சிங் லைனில் அடுத்தவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு லைனில் உங்களுடைய பாதையை அமைத்து கொண்டால், அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டீச்சிங் அகாடமியில் நீங்கள் டியூட்டர்ஸாக சேரலாம், அல்லது ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர்ஸாக நீங்கள் இருக்கலாம்.
ஒருவேளை நீங்கள் வியாபாரமாக அதை பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு டியூஷன் சென்டரை நீங்கள் அமைக்கலாம். இன்றைக்கி இந்த ஆகாஷ் மாதிரியான இன்ஸ்டியூட்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான இன்ஸ்டியூட்டாக நீங்களே ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டாக நீங்கள் வளர்ச்சி பெறலாம் ஒரு வியாபாரமாக அமைத்து கொள்ளும் பொழுது. ஸோ அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு மிக எளிதாக வரும். அது சார்ந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். சரி, வேறு என்ன ஃபீல்டு சார் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்கியாலஜிஸ்ட், அதே மாதிரி ஒரு லிட்ரேச்சர் சம்மந்தப்பட்ட லைப்ரரி மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஆரம்பிப்பது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எல்லாமே வந்து ஒரு அறிவு சார்ந்த, அறிவை பெருக்கக்கூடிய ஒரு வகையை சார்ந்ததாக இருக்கும் பொழுது அது மிக எளிதாக உங்களுக்கு வந்து வெற்றிகளை தரும், காசு பணத்தை தரும். அதே மாதிரி அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப உற்று நோக்கி அதை அனலிசிஸ், இன்றைக்கி இருக்கக்கூடிய புள்ளியியல் துறைன்னு சொல்லுவாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறதுக்கே இன்றைக்கெல்லாம் வந்து எல்லா காலேஜஸ்லையும் தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. ஸோ அந்த துறையில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்தினாலும் நீங்கள் பெரிய அளவுக்கு முன்னேறலாம். ரொம்ப முக்கியமான ஒரு துறை என்னன்னு கேட்டிங்கன்னா அக்கௌண்டன்சி. இன்றைக்கி இருக்கக்கூடிய சிஏஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய புத்தி கூர்மைங்கிறது வந்து மிகச்சரியாக ஒவ்வொரு விஷயத்தையும் கணக்கிட்டு அடுத்தவர்களை அதற்கு தகுந்தாப்புல கைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் அக்கௌண்டன்சி ஃபீல்டுங்கிறது. அதுவுமே உங்களுக்கு முழுமையாக செட் ஆகும். இதை நீங்கள் உத்தியோகமாகவும் பார்க்கலாம், நீங்கள் வந்து அது ஒரு பிஸ்னஸ் ஃபர்மாகவும் ஃப்யூச்சரில் மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஒரு சிஏ அசோசியேட்ஸில் போய் நீங்கள் இணைந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு உத்தியோகஸ்தராக இருப்பீங்க. அதில் நல்லா தேர்ந்ததற்கு பிறகு நீங்களாக ஒரு தனியாக ஒரு அக்கௌண்டன்சி ஃபேர்ம் ஆரம்பிக்கிறீங்கங்கும்போது அது வியாபாரமாக ஆயிடுது. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் பெரும்பான்மையான மூன்றாம் எண் 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள் ஒரு தானாக ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை அதிக முதலீடு செய்து வியாபாரமாக துவங்குவதை விட ஒரு இடத்துல போய் வேலை செய்து அதில் தன்னுடைய திறமையை நிரூபித்து அடுத்தடுத்த நிலைக்கு வளர்வதையே பெரிதாக விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது பெருசாக அவங்களுக்கு வந்து அந்த ஆர்வத்தை தூண்டாது. பெரும்பான்மையானவர்களுக்கு, ஒரு சில பேருக்கு அந்த ஆர்வம் இருக்கும். பட் பெரும்பான்மையானவர்கள் வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு நிலையில் ஜாபில் நான் ஹை இன்கம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுக்கு பொருந்தக்கூடிய நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைங்கிறது ஒரு டீச்சிங் லைனில் அல்லது ஒரு ப்ரொஃபஸர், ஒரு மெடிக்கல் டீனாக கூட நீங்கள் மெடிக்கல் துறையில் கூட நீங்கள் போகலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அது உங்களுக்கு பொருந்தக்கூடியதாகவே இருக்கும்.
ஆஸ் ஃபார் as அது வந்து டீச்சிங் ரிலேட்டடாக அடுத்தவர்களை கைட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு முழுமையாகவே பொருந்தும். நான் எப்போதுமே சொல்வதுண்டு, ஒரு உத்தியோகமோ ஒரு வியாபாரத்திற்கோ நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது உங்களுடைய பெயருமே அந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றும். உங்களுடைய பெயர் மிகச் சரியாக அமைந்தால் மட்டுமே, அதாவது உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் சரியாக அமைந்தால் மட்டுமே உங்களுக்கு அந்த வெற்றிகள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். பெயர் சரியாக அமையலைன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நிறைய தடங்கல்கள் வரும். அல்லது நீங்களே ஒரு வியாபாரமே ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட ஆரம்பித்து பல மாதங்கள் வந்து அதில் வந்து ஒன்றுமே உங்களுக்கு இன்கம் வராமல் ரொம்ப சிரமத்திற்கெல்லாம் உள்ளாகி விட்டுரும். அப்போ நீங்கள் என்ன கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வியாபார பெயர் சரியாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய பெயருமே உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் சரியாக அமைஞ்சிருக்கான்னு கவனிக்கணும். ஏன்னா ஒரு உத்தியோகத்துக்கு போகும்போது நம்ம என்ன நினைப்போம், நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல நேம் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கியோ அல்லது இதை விட பெரிய கம்பெனிக்கு நம்ம வளர்ச்சி பெறணும்னு நினைப்போம். அந்த வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களுடைய பெயர் அதற்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் வியாபார பெயருமே நீங்கள் வியாபாரத்தில் இறங்குறீங்கன்னா வியாபார பெயருமே உங்களுக்கு அதிக லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையணும். அப்படி அமையும் பொழுது உங்களுக்கு ஷுவர் ஷாட் சக்ஸஸ்ங்கிறது கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை துவங்கும் போதும் சித்தர் குருமகான்களை வணங்கிட்டு நீங்கள் அதை துவங்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக அந்த அருளாசிகளை பெறக்கூடிய அந்த அதிர்வலைகளை உணரக்கூடிய தன்மைங்கிறது ரொம்ப உண்டு. ஸோ ஜீவசமாதி அடைந்த சித்தர் குருமகான்கள் அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். நீங்கள் இதில் மத பாகுபாடுங்கிறது மகான்களுக்கோ சித்தர்களுக்கோ கிடையாது. இன்றைக்கி ஷிரடி சாய்பாபா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா தரப்பு மக்களுமே வழிபடுறாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு மகானையோ சித்தர்களையோ நீங்கள் வழிபட்டுட்டு தூங்கும் பொழுது உங்களுக்கு அந்த அதிர்வலைகள் முழுமையாக பொருந்தி அதுவுமே உங்களை மிகச்சரியாக வழிநடத்தி மற்றவர்களையும் நல்லா வாழ வைக்கிறதுக்கு காரணகர்த்தாவாக உங்களை உருவாக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த பதிவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் ஏற்கனவே கேட்டுக்கொண்டதற்கிணங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி பெயரோடு அனுப்பி வைக்கும் பொழுது அல்லது வியாபார பெயரோடு அனுப்பி வைக்கும் பொழுது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் அனுப்பி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம்.